அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ வாக்காளர் சீர்திருத்தம் முடிஞ்சுங்க, பட்டியல் வெளியாக இருக்குதுங்க. அந்த பட்டியலில் நம்மளுடைய வாக்காளர் எண் இருக்குதா இல்லை விடுபட்டிருக்குதா அப்படின்னு எளிதாக ஒரு SMS மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் மொபைல் எடுத்துங்க, உங்கள் எஸ்எம்எஸில் போயிட்டுங்க, எஸ்எம்எஸில் வந்து E C I அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் கொடுத்து உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை அதில் டைப் பண்ணுங்க. அதை டைப் பண்ணிங்க ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா உடனடியாக வந்து உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கிற தகவல்கள் கிடைக்குங்க. அந்த தகவலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிடைக்கும்னாங்க, உங்களுடைய பெயர், வரிசை எண், வாக்குச்சாவடி எண், தொகுதி, மாவட்டம், மாநிலம் போன்ற தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. இந்த தகவலை பயன்படுத்திக்கங்க, எல்லாத்துக்கும் தகவலை பகிருங்க. அப்படியே நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.